சிக்னேச்சர் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம சாப்பாட்டுல அதிகமான புளிப்பு சேர்த்து கொண்டால் அவ்வளவு நல்லதாக இருக்காது உடம்புக்கு. அது சுவை அதிகமாக இருந்தாலும் உடம்புக்கு புளி என்பது அவ்வளவு நல்லதல்ல அப்படின்னு நாம நினைக்கும் பொழுது நாம் பயன்படுத்தக்கூடிய புளி இந்த வகையாக இருக்கலாம், பயன்படுத்தி கொள்ளலாம். அது என்ன அப்படிங்கிறத நாம பார்க்கலாம். இது இன்னொரு வகை. இந்த புளி நம்ம வீட்டுல இருக்கிறதுனால நம்ம வீட்டிற்கும் ஒரு நன்மையை தரும். இப்போ கருப்பு கவுளி அரிசி அப்படின்னா நம்ம வீட்டுல வாங்கி வைக்கணும், நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அது போல இப்ப பாஸ்மதி ரைஸ் நம்ம வீட்டுல கொஞ்சமாவது இருக்கணும். அது ஒரு வசீகர சக்திகளை கொண்டது பாஸ்மதி ரைஸ். இந்த ரவை, அதுக்கப்புறம் இதெல்லாம் நம்ம வீட்டுல கண்டிப்பா இருக்கணும் அப்படின்னு சில விஷயங்கள் நம்ம சொல்றோம் இல்லையா? அது போல இந்த புளியும் உங்க வீட்டுல இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு முக்கிய கருத்து. அது என்ன புளி அப்படின்னு பாத்தீங்கன்னா கொடம்புளி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கொடம்புளி விலை அதிகமாக இருந்தாலும் மிக மிக நன்மையை சேர்க்கும் உடம்பிற்கு. இந்த கொடம்புளியை நீங்க குழம்பு வகைகள்ல சேர்த்தாலும் சரி, தனியாக பானகம் கரைத்து நாட்டு சர்க்கரை போட்டு நீங்க குடித்தாலும் சரி, உடம்புக்கு எந்த வகையிலும் கெடுதலை தராது. புளிப்பு சுவையினால் உடம்புக்கு கெடுதல் வராது அப்படின்னா இந்த கொடம்புளி நீங்கள் பயன்படுத்தலாம். கேரள மாநிலத்தில் விளையக்கூடிய இந்த புளிக்கு அதீத சக்தி உண்டு, நல்ல நிறங்களை மாற்றி கொடுக்கும் தன்மை உண்டு. பொதுவாகவே புளி வச்சு பித்தளை பாத்திரங்களை தேய்க்கும் பொழுது நன்றாக ஒரு கலர் கிடைக்கும், பளிச்சென்று இருக்கும். அது போல புளிக்கு வந்து சுத்தப்படுத்துகின்ற தன்மை உண்டு. குடலையும் சரி, வேறு விதமா எதை வைத்து தேய்த்தாலும் சரி, அதற்கொன்று பளிச்சென்ற ஒரு நிறம் கிடைக்குது என்றால் அது சுத்தப்படுத்துது அப்படின்னு தானே அர்த்தம். அதனால இந்த கொடம்புளி உடம்புல சேர்க்கறதுனால உடம்பில் ஒரு நல்ல மாற்றங்களும் ஒரு கலரும் உடம்புக்கு கிடைக்க ஆரம்பிக்கும், உடம்பு சுத்தமாகும். அப்படிங்கிறதுனால இந்த கொடம்புளி பயன்படுத்தலாம். விலையை பார்க்காம இந்த கொடம்புளி வாங்கி வீட்டில் இருந்தாலும் இதை வாங்கி பயன்படுத்தினாலும் மிக மிக நன்றாக இருக்கும். நாம தினந்தோறும் பயன்படுத்துகின்ற புளி நீங்க வாங்கி வைத்திருந்தாலும் இந்த கொடம்புளியும் உங்க வீட்டுல இருக்கணும். இதை கொஞ்சமா எடுத்து நீங்க அதை ஊற வச்சு நல்லா கரைச்சி கொஞ்ச நேரம் இதை அதிகப்படியாக ஊற வேண்டும். இந்த புளி ஊறி அதை நீங்க கரைச்சி நாட்டு சக்கரை கலந்து நீங்க குடிச்சிட்டு வந்தீங்கன்னாலும் உங்க உடம்புக்கு நல்லதொரு ஆரோக்கியம் கிடைக்கும். குழம்பு வகைகளில் சேர்த்தாலும் நல்லதொரு ஆரோக்கியம் கிடைக்கும். இப்ப நம்ம ஆயில்ல ஆலிவ் ஆயில் சேர்த்தா உடம்புக்கு நல்ல பலம் என்று சொல்றோம். ஆனா அது அதிக விலையா இருக்கு அப்படிங்கறதுனால நாம வாங்காம இருப்போம். அது போல இதுவும். அப்ப ஆலிவ் ஆயில் நீங்க வாங்கலாம். தினந்தோறும் ஏதோ ஒரு பொரியல்ல கூட கொஞ்சம் அந்த எண்ணெய் சேர்த்து நீங்க தாளிக்கலாம். ஏன்னா அது உடம்புக்கு நல்லது, ஆனா விலை அதிகம் அப்படிங்கிறதுக்காக நாம அதை பயன்படுத்தாமல் விடக்கூடாது. இப்ப இன்னைக்கு நம்ம பார்த்த விஷயங்கள்ல இந்த புளி கொடம்புளியும் இந்த ஆலிவ் ஆயில் அப்படிங்கிறத பத்தியும் நம்ம பார்த்தோம் இல்லையா? இது உங்க வீட்டுல இருந்தால் நன்மையை தரும். இதை நீங்க உடம்புக்குள் எடுத்துக்கொண்டாலும் நன்மையை தரும். இது நல்ல நல்ல மருத்துவத்திற்கு நாம் போகாமல், அதாவது மருத்துவ மனை பக்கம் போகாமல் இருப்பதற்கும் இது உதவியாக இருக்கும். அல்லது தோசை சுடும் பொழுதாவது இந்த எண்ணெயை ஊற்றி தோசை வார்த்து கொடுக்கலாம். ஏதோ ஒரு வகையில நீங்க கொஞ்சமா இந்த ஆயில் பயன்படுத்தலாம். ஆனால் வீட்டில் கண்டிப்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு இந்த ஆயில் போட்டு முகத்திற்கு மசாஜ் செய்து கொண்டாலும் ஆலிவ் ஆயில் கொண்டு முகம் பளபளப்பாகவும் நல்ல இளமையான தோற்றத்தோடும் இருக்கும். அந்த அளவுக்கு இந்த ஆலிவ் ஆயில் அப்படிங்கிறது, அந்த ஆலிவ் இலை அப்படிங்கிறது உங்களுக்கு யாருன்னு தெரியும். அந்த பரமாத்மாவோட இலையில் வந்த இந்த ஆயில், அந்த பரமாத்மா குடியிருக்கின்ற கேரள மாநிலத்திலிருந்து கிடைக்கின்ற இந்த புளி, இந்த இரண்டுமே நல்ல ஒரு வகையை உங்களுக்கு கொடுக்கும். உங்க வீட்டுல கொஞ்சமாவது இது இருக்கணும் அப்படிங்கிற விஷயம் முக்கியமானது அப்படிங்கறத தான் நாம பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.